வணக்கம். டெங்கு காய்ச்சல் என்பது கொசுக்கடி மூலம் பரவும் ஒரு வகை வைரஸ். இந்த காய்ச்சல் கண்ட ஒருவரை கடிக்கும் ஏடிஸ் வகை கொசு மற்றொருவரை கடிக்கும் பொழுது அவருக்கும் டெங்கு வைரஸ் தொற்றுகிறது. நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக உள்ளவர்களை டெங்கு நோய் அதிகம் கடுமையாக பாதிக்கும். டெங்கு வைரஸ் உடலுக்குள் பரவும் பொழுது இரத்தத்தில் உள்ள இரத்த தட்டுக்களை அழிக்க ஆரம்பிக்கும். இரத்த தட்டுக்கள் அழிக்கப்பட்டால் உள்ளுறுப்புகளில் இரத்தம் கசிந்து உயிருக்கே ஆபத்தை விளைவிக்கும். இந்த கொடிய நோய்க்கு சித்த மருத்துவத்தில் தீர்வும் இருக்கிறது. அதாவது டெங்கு காய்ச்சலினால் பாதிக்கப்பட்டவர்கள் பப்பாளி இலை சாறு குடித்தால் இரத்த தட்டு அணுக்கள் அதிகரிக்கும். அதே போன்று நிலவேம்பு குடிநீர் டெங்கு வைரஸை அழித்து காய்ச்சலை குணப்படுத்தும் தன்மை உடையது. மேலும் மலைவேம்பு இலை சாறு டெங்கு வைரஸை எதிர்க்கும் தன்மை கொண்டது. இதை நாம் வீட்டிலேயே தயாரிக்கலாம். வீடியோவை தவறாமல் பாருங்கள். பொதுவாக இந்த ஏடிஎஸ் வகை கொசு மழைக்காலங்களில் இனப்பெருக்கம் செய்யும். மழை இல்லாத காலங்களில் தண்ணீர் தேங்கும் பூச்சாடிகள், பிளாஸ்டிக் பைகள், கேன்கள், தேங்காய் மட்டைகள், டயர்கள் போன்றவற்றில் இனப்பெருக்கம் செய்கிறது. டெங்குவின் அறிகுறி முதலில் குளிர் ஜுரம் ஆரம்பிக்கும். பின்பு கடுமையான தலைவலி, கண்ணை சுற்றி வலி, முதுகு வலி, கடுமையான கால் மற்றும் மூட்டு வலி போன்றவை ஆகும். இப்பொழுது பப்பாளி இலைகளை கொண்டு டெங்குவிற்கான தீர்வை காண்போம். புதிதாக பறித்த பப்பாளி இலைகளில் உள்ள காம்புகளை நீக்கிவிட்டு சிறிது தண்ணீர் ஊற்றி அரைத்து வடிகட்டி 10 மில்லி வீதம் நாளொன்றுக்கு 4 முறை அருந்த வேண்டும். இப்படி பப்பாளி இலைச்சாறு அருந்துவதால் இரத்த தட்டு அணுக்கள் அதிகரிக்கிறது, கல்லீரல் பாதிப்பு நீங்கி சீராக செயல்பட வைக்கிறது. மேலும் பப்பாளி இலையின் சாற்றை மலேரியா மற்றும் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்கள் அருந்தி வந்தால் நல்ல பயன் கிடைக்கும். மேலும் பப்பாளி இலையில் விட்டமின் ஏ, பி, இ போன்ற ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளதால் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. அடுத்து மலைவேம்பு. புதிதாக பறித்த மலைவேம்பு இலைகளுடன் சிறிது தண்ணீர் ஊற்றி அரைத்து வடிகட்டி 10 மில்லி வீதம் நாளொன்றுக்கு 2 அல்லது 3 முறை அருந்த வேண்டும். மலைவேம்பு இலைச்சாறு டெங்கு வைரஸை எதிர்க்கும் சக்தி கொண்டது. மூன்றாவது நிலவேம்பு பொடி. நிலவேம்பு பொடி 10 கிராம் எடுத்துக்கொண்டு 400 மில்லி தண்ணீரில் கலந்து நன்றாக கொதிக்க வைக்க வேண்டும். இந்த நீர் 50 மில்லியாக, அதாவது 8ல் 1 பாகமாக ஆகும் பொழுது அதை எடுத்து வடிகட்டி காலை, மதியம், இரவு என 3 வேளையும் குடிக்க வேண்டும். இதை 5 நாட்கள் அருந்தி வர காய்ச்சல் நன்றாக தணிந்துவிடும். இவை மூன்றுமே எந்த வகை காய்ச்சலாக இருந்தாலும் குணமாகிவிடும். மேலும் இதை நோய் இல்லாதவர்களும் எடுத்துக்கொண்டால் நோய் வராமல் தடுக்கலாம்.
மேலும் முக்கியமாக காய்ச்சல் ஏற்பட்டால் சிறிதும் தாமதமின்றி உடனடியாக மருத்துவரை அணுகி இரத்த பரிசோதனை செய்து கொள்வது நல்லது. மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களை தொடர்ந்து பெறுவதற்கு Nalam Pera சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் மட்டும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஷேர் பண்ண மறக்காதீங்க. நன்றி.